ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? வீடியோவை வந்து முழுவதும் பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொங்கல் விழாவினை பற்றி மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அது என்ன செய்தின்னு இந்த வீடியோவில் முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. தமிழர்களின் பாரம்பரியம் பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் தயார் நிலையில் உள்ளனர். பொங்கல் பரிசு வழங்க வழங்க டோக்கனும் வழங்கு டோக்கன் வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதாக வழங்குவதற்கு அனைத்து ரேஷன் கார்டுகளிலும் த அனைத்து ரேஷன் கடைகளிலும் தயார் நிலையில் உள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடைகளில் தயார் நிலையில் உள்ளன. இந்த வருடம் தற்போது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேருக்கு டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் வெளியூருக்கு சென்று இருப்பவர் அவர்களுக்கும் வழங்க வேண்டிய அவர்களுக்கும் வழங்க வேண்டிய டோக்கன்கள் அந்தந்த ரேஷன் கடை மூலமாகவும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகிற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டோக்கன் வாங்காதவர்கள் ரேஷன் கடை மூலமாக டோக்கன்களை பெற்றுக்கொண்டு பொங்கல் பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதே போன்று நாளை மறுதினம் மகளிர் உரிமை தொகை வாங்குபவர்கள் அவர்களுக்கு அவர்களது வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். எப்பொழுதும் மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி அவரவரது வங்கி கணக்கில் மகளிர் தொகை செலுத்தப்படும். ஆனால் இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பத்தாம் தேதிக்குள் மகளிர் தொகை செலுத்தப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ரூபாய் ஆயிரம் இடம்பெறவில்லை என இந்த ஆண்டு இந்த மாதம் ரொம்ப ம மக்கள் வந்து மன கஷ்டத்தில் இருக்கின்றனர். இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இன்னும் சிறிது நாட்கள் இருப்பதால் எப்படியா இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் வந்து இடம்பெறும் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இன் இதுவரை அரசு தரப்பில் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இடம்பெறவில்லை. நன்றி, வணக்கம்.